ஆ போங்க.
மாடு சூப்பர் மாடியா. அடடா,
மாடு போங்க.
மாடு வெற்றி பெற்றது. அடுத்து அடுத்து அடுத்து
அடுத்த மாடு வெட்டிடு, அடுத்த மாடு வெட்டிடு.
பிடிக்காது தம்பி.
ஏம்மா நீங்க ஏமா கத்துறியா? விடுங்கம்மா.
ஏன்னா எல்லாருமே மேல இருக்க யாருதான் மாடு பிடிக்கிறது? தப்பா தப்பா கொடுக்குற போ. கைட்ட விடுப்பா, கைட்ட விடியா. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. எல்லாம் ஒரு ஆட்டம் அழகுடா, சூப்பர் மாடுங்க. நேக்கா காட்டுச்சியா.
தம்பி தம்பி மாட்டின் உரிமையாளர் வெளியில போங்க.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு சூரன் சூரன் விடுதி நாச்சியார் இளங்கோ காந்தி தலைவர் போரல்ஸ் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் இலுப்பூர் மாடு மாடு சேர்க்க மாடுப்பா.
வெட்டி விடுறா.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேன் வாங்க. மேட்டுப்பட்டி க ராஜேந்திரன் தொண்டைமான் மாடு புதுகை காமராஜபுரம் தேவர் முத்து குட்டபாஸ்கர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாடு பேர் சொல்லாத, மாடு பேர் சொல்லாத.
அழகுடா, அற்புதா, நல்லா பிடிச்சிக்க. விட்டா விட்டுடா போச்சு. வீரர் வீரர் வெற்றி பெற்றது. நல்ல முயற்சி. லைட் ஹவுஸ் செந்தில் மாடு அழகுடா, துப்பாக்கி மாதிரி போதும்.
கட் பண்ணி அவங்க போயிருவாங்க.
ஒரு ஃபேனு மாடு, ஒருத்த மாடு, மாடு வெற்றி பெற்றது.
இதுக்கு பிரைஸ் கொடுக்காதீங்க.
பரிசு இல்ல. கல்லாலங்குடி கைக்கப்பட்டி அவர்களுக்கு அந்த மாடு அழகுடா, சூப்பர் மாடு.
அடுத்து அடுத்து
தம்பி கை சீட்டு வந்து மாடு
போடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு
அழகுடா, டைமிங் விட்டு விட்டே போச்சு. சூப்பர் புடியக்காரன். ஒரு ஃபேனு அற்புதம், நல்ல கரெக்டா போட்டுக்கா தம்பி சிரிச்சுக்கிட்டே.
வச்சிரு வச்சிரு.
அடுத்து அடுத்து.
போச்சல் போச்சல், அவ்வளவுதான்.
மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா புடி. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அப்படியே போயிட்டு அழகுடா, நல்லா முயற்சி பண்ண.
மாட்டாடு பாட்டு மாட்டாடு பாட்டு கீழே இருக்கு
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கரெக்டா பிடிக்கல.
அவங்க மாடு கொண்டாடுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
அழகுடா, புயல் மின்னல் ஆடியோஸ் நல்லா படி அற்புதமா பிடிச்சிருக்காங்க. விட்டாங்க, நல்லா ஜம்ப் பண்ணது விட்டுடா போச்சு. அப்புறம் என்ன சொல்லக்கூடாது, விட்டுட்டா விட்டுட்டா. அழகுடா, எம்மாடி என்ன இப்படி கம்பு கொடுக்குது, கொஞ்சம் இல்ல தூக்கிட்டு போயிருக்க கலசம் மேலுக்கு அங்கிட்டு ரொம்ப பெருசிருக்கு. அழகுடா, சூப்பர் மாடு. பணம் கொடுக்கணும். மாடு வெற்றி பெற்றது. நான்
போட நல்ல மாடை கொண்டாடு,
அப்படியே கூட்டி போய் பிளீஸ்னே.
கொண்டு போ. ஒரு கிலோ பேப்பர் இருந்தா நான் போடுவேன். அடுத்த மாடை போடு. ஆ ஓடுப்பா ஓடுப்பா.
கொண்டாங்க கொண்டாங்க, அடுத்த மாடு கொண்டாங்க.
ஆட்டோ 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 கட்டுவா, ஆட்டோ ஆட்டோ கட்டு.
ஏய், ரிவர்ஸ் வாங்க, ஆட்டோ ரிவர்ஸ்ல வாங்க.
கமிட்டி இழுப்பா,
டாடா ஏஸ் ரிவர்ஸ் வாங்க.
ஆட்டோ கட்டுப்பா.
டாடா ஏஸ் ரிவர்ஸ்ல வாங்க.
சூரியன் கோபால் தொண்டமான் அவர்களுக்கு வந்த மாடு கூலியாவுடைய ராஜா கட்டிட காண்டர் அவர்கள் மருது.
டாடா ஏஸ் ரிவர்ஸ்ல வாங்க. டாடா ஏஸ் ரிவர்ஸ்ல வாங்க. டாடா ஏஸ் ரிவர்ஸ்ல வாங்க.
ரிவர்ஸ்ல வந்து கட்டுறா. ஏய் மாதேசு, ஒரு ஃபேனு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
புடுறா ஏ சிவா, அவனை உட்கார வைடா.
ஒரு ஃபேன் வாங்க.
அடுத்து வா.
ஹலோ மாடு மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாடு சூப்பர் மாடு. அடுத்து அடுத்து வெளியில போகலன்னா பேர் சொல்லாத.
அடுத்து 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 மாடு அழகுடா, நல்ல முயற்சி. புரியுது, எங்க நிலைமை அப்படித்தானே இருக்கு.
கீழே அங்க நிக்கிற ஆளுல எல்லாரும்.
அழகுடா மாடு போடுங்க. ஏ ரொம்ப ரூபா பிடிக்கணும்டா. மஞ்சள் பொடி பத்து ரூபா, இவ்வளவுதான் மஞ்சள் பொடி போடுறது. மாடு வெற்றி.